முதல்ல போலீஸ் என்பது தமிழக உள்துறை கீழே வருதுங்க. உள்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தால் முதலமைச்சர் தன் கையிலேயே வச்சிருக்கார். அந்த குற்றம் சாட்டப்பட்டவனை வச்சுக்கிட்டு வன்கொடுமை செய்யப்பட்ட குழந்தையோட பெற்றோர்களை அடிச்சு உதைச்சு அந்த குழந்தைகிட்டயே இவர் இல்ல என்னுடைய சொந்தக்கார பையன் ஒருத்தன்னு ஸ்டேட்மெண்ட் வாங்கி யாரோ ஒரு அந்த மைனர் பையன் அரெஸ்டட்னு இப்ப இன்னைக்கும் டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஆன்லைன்ல இருக்கு. பயத்தோட இந்த குழந்தை இன்டர்கேட் பண்ண அந்த ஆடியோ ஒரு யூடியூப்ல லீக் ஆனதுனால 14ஆம் தேதி அந்த சதீஷ் என்ற அந்த குற்றவாளி அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர் கைதாகிறார். இதையெல்லாம் பார்த்துட்டு ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா, we do not trust Tamil Nadu police and we are shifting it to CBI அப்படின்னு. திமுகவை சார்ந்த யாரோ ஒரு தலைவருக்கு வேண்டியவன், அவனை காப்பாத்துறதுக்கு 3 ஹியரிங் இந்த 2 சீனியர் கவுன்சில் ஆஜராயிருந்தாங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேலாக தமிழக அரசு செலவு பண்ணியிருக்குன்னு. ஒரு பள்ளியில NCC camp 13 மாணவிகள் நாங்க, அதுக்கப்புறம் 1,71,00,000 ரூபாய் நாங்கள் நஷ்டஈடு கொடுத்திருக்கோம். அப்ப எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டாங்க 4 ஸ்கூல்லங்கிற கணக்கே வரல. சப்சிக்வெண்ட் விசாரணை வந்து உங்களுக்கு என்ன ப்ரூவ் பண்ணிருக்கு, அவன் பக்கா திமுக காரன், அவன் இருக்கிற வீடு கோயிலுக்கு சொந்தமான நிலம், முன்பகுதி அரசு புறம்போக்கு நிலம், கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலாக போகும். அவ்வளவு பெருசா ஒருத்தன் ஆக்கிரமிச்சு எடுக்கிறான்னா அவன் கண்டிப்பாக திமுக கட்சிக்காரனால தான் இருக்க முடியும். திமுக இன்னொரு தகுதி உண்டுங்க, மனைவி துணைவி இணைவின்லாம் வச்சுக்கணும். இவனுக்கு 3 பொண்டாட்டி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், ஞானசேகரனோட கால் ரெக்கார்டு நான் சீக்கிரமாக வெளியிட போகிறேன், என்கிட்ட அந்த ரெக்கார்டு இருக்குது, யார் யாரெல்லாம் ஞானசேகரனோட தொடர்பில் இருந்தாங்க, எந்தெந்த திமுகவினர்லாம் தொடர்பில் இருந்தாங்க அப்படின்றதும் எனக்கு தெரியும் அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
இல்ல, இந்த சம்பவத்தை தமிழ்நாட்டுல முதல்ல போலீஸ் என்பது தமிழக உள்துறை கீழே வருதுங்க. உள்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தால் முதலமைச்சர் தன் கையிலேயே வச்சிருக்கார். 2 மாதம் முன்பாக ஒரு பெண் குழந்தை 7 வயசு குழந்தைய பக்கத்து வீட்டுக்காரன் 7 நாள் தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்தாங்கிற வழக்குல அதுல அவங்க நடந்துகிட்ட விதம், அந்த குற்றம் சாட்டப்பட்டவனை வச்சுக்கிட்டு அந்த குழந்தையோட வன்கொடுமை செய்யப்பட்ட குழந்தையோட பெற்றோர்களை அடிச்சு உதைச்சு அந்த குழந்தைகிட்டயே இவர் இல்ல என்னுடைய சொந்தக்கார பையன் ஒருத்தன்னு ஸ்டேட்மெண்ட் வாங்கி 28ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு 13ஆம் தேதி அடுத்த மாசம் 15 நாள் கழிச்சு யாரோ ஒரு அந்த மைனர் பையன் அரெஸ்டட்னு இப்ப இன்னைக்கும் டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஆன்லைன்ல இருக்கு. கடைசியில அந்த வீடியோ அந்த ஆடியோ இந்த குழந்தையை ஹாஸ்பிட்டல்ல வச்சுக்கிட்டு, அதுவும் குற்றம் சாட்டப்பட்ட அந்த கிரிமினலை வச்சுக்கிட்டு பயத்தோட இந்த குழந்தை இன்டர்கேட் பண்ண அந்த ஆடியோ ஒரு யூடியூப்ல லீக் ஆனதுனால 14ஆம் தேதி அந்த சதீஷ் என்ற அந்த குற்றவாளி அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர் கைதாகிறார். அதுக்கப்புறம் கூட நாங்க இது அந்த யூடியூப் லீக் ஆன மாரிதாஸ் அவர்கள் மீதும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேர்லயும் வழக்கு போட்டோம். நாங்க முதல்ல இந்த இன்டகிரேஷன் பண்ண போலீஸ் ஸ்டேஷன் மீதையும் அந்த வக்கீல் பேர்லயும் போட்டீங்களான்னு கேட்டா இல்லைன்னாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா, we do not trust Tamil Nadu police and we are shifting it to CBI அப்படின்னாங்க. உடனே தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், இந்தியாவிலேயே மிக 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 அதிகமான அளவில் பணம் வாங்கும் மிக மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி மற்றும் சித்தார்த் லுத்ரா 2 பேரை போட்டு 3 சிட்டிங் வச்சு ஒரு சிட்டிங்க்கு அவங்க எல்லாம் 25-30 லட்சம் ரூபாய் வாங்குறவங்க. நாங்க ஐயா எங்க சிபிஐயே எங்க சிபிசிஐடி விசாரிச்சு முடிச்சுட்டாங்க, இப்ப ஃபைனல் ஸ்டேஜ், நாங்க இப்ப நீங்க சிபிஐ கொடுத்தா முதல்ல இருந்து ஆரம்பிச்சா லேட் ஆகும் நாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, உங்க பேர்ல எப்ப தமிழ்நாடு ஹைகோர்ட் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிச்சோ நாங்க எப்படி ஏத்துக்கிறது, அதனால ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடணும், அவங்க என்ன தான் பார்க்கணும், அவங்க எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னு சொன்ன உடனே சரி நாங்க பண்றோம் நாங்க. அப்ப நீங்க 7 பேரை தமிழக அரசுல இருந்து ட்ரைனிங் பெறாத வெளி மாநிலத்தில் பயிற்சி பெற்று இங்க இருக்க வேலை செய்கிற 7 பேர் கொடுங்க, அதுல 4 பேர் பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னதை வச்சுக்கிட்டு 3 பேரை போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த போலீஸ், அந்த அண்ணாநகர் போலீஸ் ஸ்டேஷனுடைய சப் இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அதுக்கப்புறமா நடந்தது. ஆனா இந்த வழக்குல அந்த கிரிமினல் யாருமே தெரியல. ஏன்னா அவனை யாரும் திமுக கட்சிக்காரன் அல்லது திமுக இருக்கான்னு சொல்ல. ஆனால் ஒரு தண்ணி கேன் போடுறவன் அந்த பக்கத்து வீட்டுல அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு பக்கத்து வீட்டுல தண்ணி கேன் போடுறவன், ஆனால் திமுகவை சார்ந்த யாரோ ஒரு தலைவருக்கு வேண்டியவன், அவனை காப்பாத்துறதுக்கு 3 ஹியரிங் இந்த 2 சீனியர் கவுன்சில் ஆஜராயிருந்தாங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேலாக தமிழக அரசு செலவு பண்ணியிருக்குன்னு அர்த்தம். இதுக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கிருஷ்ணகிரியில இது ஒரு பள்ளியில NCC camp, அதுல 13 மாணவிகள் நாங்க. அதுக்கப்புறம் 1,71,00,000 ரூபாய் நாங்கள் நஷ்டஈடு கொடுத்திருக்கோம் நாங்க. அப்ப எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டாங்க 4 ஸ்கூல்லங்கிற கணக்கே வரல. கிட்டத்தட்ட 5 மாசம் ஆச்சு, இன்னும் ரிப்போர்ட் வரல. இப்போ தமிழக போலீஸுடைய வேகம். இப்ப நம்ம குறிப்பிட்ட இந்த கேஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னா, அண்ணா இது வந்து அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தின் உள்ளே மெயின் பில்டிங் பக்கத்துல அவங்க ஹாஸ்டல்ல ஈவினிங் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு டின்னர் 7:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு வரும் வழியில தன்னுடைய ஆண் நண்பரோட பேசிட்டு இருந்திருக்காங்க. மெயின் பில்டிங் பக்கத்துல விவேகானந்தா ஆடிட்டோரியம் அல்லது விவேக் ஆடிட்டோரியம் அது பக்கத்துல நின்று பேசியிருக்காங்க. அப்ப சரியா அவங்க பேச ஆரம்பிச்சு 10வது நிமிஷம் எவனோ ஒரு ரவுடி, நமக்கெல்லாம் தெரியணும்னா திமுக ஞானசேகரன் வந்துட்டு, நீங்க பேசிட்டு இருந்ததை நான் வீடியோ எடுத்துட்டேன், இதை கொண்டு போய் நான் உங்க HOD பேரை சொல்லி அவர்கிட்டையும் பிரின்சிபல்ட்டையும் கொடுத்தா உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, உங்க வீட்டுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் காலரை பிடிச்சி அடிச்சு உதைச்சிட்டு, நீ அங்க அங்க போ, அங்க ஒரு ப்ரொஃபசர் இருக்கார், அவரை பார்த்துட்டு வெளியில போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவிட்ட எனக்கு நீ இப்ப கோஆபரேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவளை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு அதையும் வீடியோவா எடுத்து முடிச்சிருக்கான். முடிச்சுட்டு மிரட்டிட்டு இருக்கிறப்ப ஒரு இன்கமிங் கால் வந்த பொழுது, சார் நான் மிரட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனை வச்சானா. வச்சுட்டு வந்தப்போ அந்த பெண்ணிடம் நான் எப்ப கூப்பிட்டாலும் நீ வரணும் அப்படின்னப்ப அந்த குழந்தை, நான் எனக்கு இப்ப நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சதுன்னா நான் ஊருக்கு போயிட்டு ஜனவரி 27 வரைக்கும் லீவு, அப்பதான் வருவேன், நீ ஊருக்கே போக கூடாது, உங்க அப்பா நம்பர் என்கிட்ட கொடுத்துட்டா அவருக்கு நான் போன் பண்ணி லீக் பண்ணிடுவேன்னா சொன்ன உடனே அந்த குழந்தை பயந்து, அன்னைக்கு ஆக்சுவலா அவன் போன உடனே அவன் மயங்கின நிலையில இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க அந்த நண்பர். அதுக்கு அடுத்த நாள் அங்க ட்ரிப் சேர்த்திட்டு வந்துட்டு தன்னுடைய நெருங்கிய ஒரு சின்ன வட்டத்துல பேசினப்ப அந்த வட்டத்தை சேர்ந்த இன்னொரு பெண் குழந்தைக்கு 2 நாள் முன்னாடி இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு ஒண்ணு, இந்த கேம்பஸ்ல இது மாதிரி பாதிக்கப்படுவது நான் தான் கடைசியாக இருக்கணும்னு ஒரு தைரியம் எடுத்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. காலேஜ்ல இருக்கிற அந்த கமிட்டிக்கும் கொடுக்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போன் பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த குழந்தைய போன்லயே டார்ச்சர் பண்ணிட்டு கடைசியில நேர்ல வரணும்னு இருக்காங்க. எக்ஸாம் முடிஞ்ச உடனே வாங்க, வர்றப்ப மப்டியில வாங்கன்னு இருக்காங்க. ஆனால் வந்தது யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்காங்க. இவ்வளவு இன்சென்சிட்டிவாக போலீஸ் நடந்துகிட்டு வந்த காவலரும் பெண் போலீஸும் மிரட்டி அவங்கள்ட்ட எஃப்ஐஆர் எழுதி வாங்கின விதத்தில் அந்த குழந்தை மேலதான் தப்பு இருக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப 23ஆம் தேதி இரவு சம்பவம் நடந்திருக்கு ஒரு 8 மணி வாக்குல. 24ஆம் தேதி மத்தியம் 2 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. எக்ஸாம் முடிஞ்சு 4, 1:30 1 மணிக்கு 4 மணிக்கு மேல வந்து உடனே ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்டு ஒரு 50 பேர் அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்பட்டு அந்த ஏரியா ரவுடி யாருன்னு பார்த்துட்டு 50 பேரை பண்ணி அதுல ஒரு 10 பேருக்கு இங்க இருந்து அந்த பக்கத்துல இருக்கிற டவர்ல இருந்து கால் போயிருக்குங்கிறத வாங்கி அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணதுல 4வது நபராக இந்த ஞானசேகரன் கூப்பிட்டிருக்காங்க. வந்த ஞானசேகரன் எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஏதோ மழுப்பிட்டு இருந்தப்ப திமுகவின் கோட்டூர்புரத்தை சேர்ந்த வட்ட தலைகள் வந்து அவரை மீட்டிட்டு போயிட்டாங்க. சார் இவர் ரொம்ப நல்லவர் சார். இப்ப நான் கேட்கறது, இவன் உள்ள வந்ததும் ஸ்டேஷனுக்குள்ள வந்ததும் திரும்பி கோட்டூர்புரம் திமுக வட்டங்களோட திரும்பி போனதும் கண்டிப்பா சிசிடிவில ஃபுட்டேஜ்ல இருக்கணும். எல்லா ஸ்டேஷன்லயும் சிசிடிவி உண்டு. எனவே அந்த ஃபுட்டேஜை இப்ப தமிழக அரசு வெளியிடணும். இதுக்கு அடுத்ததாக 24ஆம் தேதி அந்த பெண், அதாவது 17 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைகள் இருந்தா போக்சோ சட்டம் வரும். அல்லது பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தா எஃப்ஐஆர்ல அவங்க பேரே கொடுக்க வேண்டாம், பெயர் அட்ரஸ் போன்றவை எல்லாம் எதுவுமே இருக்க வேண்டாம். ஆனால் இவர்கள் பெயர், அந்த எந்த கோர்ஸ்ல படிக்குது, எந்த ஊரு, என்ன அட்ரஸ், செல்போன் நம்பரோட இவங்க எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. அது பல பேர் எடுத்துட்டாங்க. அந்த எஃப்ஐஆரை பலரும் பார்த்திருக்காங்க. அதை வச்சுதான் டீட்டெயில வச்சு சில ஊடகங்கள் பேசின. ஆனா நல்ல வேளையாக எந்த ஊடகமும் அந்த பெயரை சொல்லல. ஆனாலும் அந்த இது 14 பேர் லீக் பண்ணாங்கன்னாங்க. இப்ப 14 பேர் லீக் பண்ணது உங்களுக்கு தனிநபர்ல இருந்து என்கிரிப்டட் இதாக இது வாட்ஸ்அப்ல போனா எத்தனை பேருக்கு வேணா போயிருக்கலாம். திரு அண்ணாமலை அவர்கள் நானும் அந்த எஃப்ஐஆர் படிச்சேன்னார். 25ஆம் தேதி அவன் திமுக காரன் தான் சொல்லிட்டோம். அந்த பெண் அந்த குழந்தை மேல தப்பு இருக்குன்னு சொன்னதையும் அவர் சுட்டி காட்டின உடனே தான் அன்னைக்கே ஹைகோர்ட் அதை எடுத்துக்கிட்டு அதை சுயமோட்டோவாய் எடுத்துக்கிட்டது. ஏன்னா எஃப்ஐஆர் அவ்வளவு மோசமா இருக்கு, அது லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டது. மறுநாள் அன்னைக்கு அவங்க பதில கேட்டு, அவங்க கொடுத்த பதில கேட்டு திருப்தி அடையாம இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லணும். இந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணதுக்காகவும் அந்த குழந்தைக்கு இது பண்ணதுக்காகவும் 25 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும். காலேஜ்ல கேம்பஸ்க்குள்ள இதை இந்த மாதிரி சம்பவம் நடக்க விட்டதுக்காக அந்த காலேஜ் அந்த குழந்தைக்கு இனிமேல் இருக்கிற மீதமுள்ள வருடங்களுக்கு ₹1 ஃபீஸ் வாங்காம அவங்களுக்கு பத்திரமாக கொடுக்கணும் அப்படின்னு இன்டர்மீடியட் ரிலீஃப், தற்காலிக நிவாரணம் கொடுத்தாங்க, ஆரம்ப நிவாரணம். இதை கொடுத்துட்டு எப்படி இது லீக் ஆச்சு, ஏன் இது லீக் ஆச்சு, இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுல முதல்ல சுயமோட்டோவா எடுத்தாங்க. அதற்கு அந்த நேரத்துக்குள்ளேயே பாஜக சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் ஒரு பெட்டிஷன் போட்டு சிபிஐக்கு மூவ் பண்ண சொன்னாங்க. ஆனால் சிபிஐக்கு மூவ் பண்ணாம, ஏன்னா ஏற்கனவே இன்னொரு வழக்குல சிபிஐக்கு போனதுக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி எஸ்ஐடி வாங்கினால அதே எஸ்ஐடியை விசாரிக்க சொன்னாங்க. இப்ப அதோட இன்னொன்னு என்ன ஆச்சுன்னா, கமிஷனர் அவர்கள் ஸ்பெசிபிக்காக ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில அவர் வந்து சார்னு ஒருத்தர் கிடையாது, அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளைண்ட் அந்த அவனுடைய மனைவி உள்ள வேலை செய்யல அப்படின்னு அவர் தேவையில்லாம கொடுத்தார். இது அது அந்த சார் இல்லாமல் இருந்திருந்தால் இது வரைக்கும் இருக்காரா இல்லையா அப்படின்னா சந்தர்ப்ப சாட்சியங்கள் இருக்க வாய்ப்புன்னு காட்டுது. ஆனால் இல்லைன்னு சொன்னா கூட அதை அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிரிலிமினரி இன்டர்வியூ ஸ்டேஜ் சார் நாங்க விசாரிக்கிறோம், மனைவி வேலையே செய்யலன்றாங்க. சப்சிக்வெண்ட் விசாரணை வந்து உங்களுக்கு என்ன ப்ரூவ் பண்ணியிருக்கு, அவன் பக்கா திமுக காரன், அவன் இருக்கிற வீடு கோயிலுக்கு சொந்தமான நிலம், முன்பகுதி அரசு புறம்போக்கு நிலம். அவன் மாத்திரம் இல்ல, இப்ப அங்க இருக்கிற 26 வீடு கோயில் புறம்போக்கு, 2 ஏக்கர், ஒரு கிரவுண்ட் 2400 அடி. இன்னைக்கு அங்க 4 கோடி போகும்னு சொன்னால் 2 ஏக்கர்னா 36 கிரவுண்டு கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலாக போகும். அவ்வளவு பெருசா ஒருத்தன் ஆக்கிரமிச்சு எடுக்கிறான்னா அவன் கண்டிப்பாக திமுக கட்சிக்காரனாக தான் இருக்க முடியும். அடுத்ததாக அவன் திமுக இன்னொரு தகுதி உண்டுங்க, அது என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு. மனைவி, துணைவி, இணைவின்லாம் வச்சுக்கணும். இவனுக்கு 3 பொண்டாட்டி. இவனுடைய 2வது பொண்டாட்டி விக்டோரியா தான் உள்ளுக்குள்ள ஒரு பேராசிரியருக்கு உதவியாளர் நாங்க. சோ இவன் திமுக காரங்கள்ல யாருக்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறமாக இன்னொன்னு பார்க்கணும், அந்த இவனை கைது பண்ண போன கோட்டூர்புரம் 2வது நாள், அதாவது முதல் நாள் இவனை விட்டுட்டாங்க, 2வது நாள் 8வது நபராக இவனுடைய தம்பியை விசாரிச்சப்ப அவன் அதுக்குள்ள வேற சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்தப்ப இவன் பின்னாடி போன இவனுடைய சைட் ட்ரெஸ்ஸை காட்டினோடனே இந்த ட்ரெஸ் எங்க அண்ணன் தான், இது வீட்டுல இருக்குன்னு அங்க போன உடனே அவன் தான் புரிஞ்சு அவனை அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப உடனே அவன் தப்பிச்சு போனான் அப்படின்னு சொல்லி அதை தடுக்கிறப்ப அவன் காலில் அடிபட்டு பிராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாவு கட்டு போட்டுக்கிட்டு, உங்களுக்கு கால்லயும் கையிலையும் முழு மாவு கட்டு போட்டு ஒரு போட்டோ, இன்னொரு போட்டோல கையில வெறும் சாதா கட்டு இருக்க மாதிரி வந்துச்சு. இப்போ உடனே ஸ்டான்லிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இரண்டாவது நாளே எஸ்ஐடி வந்துருச்சு. ஆனால் அடுத்த 15 நாட்கள் அவன் ஸ்டான்லியில தான் இருந்தான். இப்போ இதே மாதிரி அரெஸ்ட் ஆகி, தப்பிக்க பார்த்தாங்க, இல்லாட்டி இதுன்னு சொல்லி மாவு கட்டு போட்டவங்க யாருமே ஸ்டான்லிக்கு போனதில்லை. இந்த கேஸ்ல அவன் ஸ்டான்லிக்கு போனான். இப்ப ஸ்டான்லியில வந்துட்டு அதுக்கப்புறமாக இதுல இது கோர்ட்டுக்கு போய் அவனுக்கு கஸ்டோடியல் இன்டர்கேஷன், போலீஸ் தன்னுடைய கஸ்டடியில வச்சு விசாரணைக்கு கேட்டப்ப முதல் நாள் காலையில ஆரம்பிச்சு சாயந்தரத்துக்குள்ள பிட்ஸ் வந்த மாதிரி நடிச்சான். நடிச்ச உடனே திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனான். அவன் நடிக்கிறான்னு சந்தேகப்பட்டு இரண்டாவது மருத்துவமனை போய் நாங்க பிரைவேட் ஒப்பீனியன் கேட்கிறேன்னு உடனே ஸ்டான்லியே இல்ல நடிச்சான்னு சொல்லிட்டு திருப்பி கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப நான் கேட்கறது, முதல் முறை அவன் கால்ல மாவு கட்டு போட்டிருந்தாங்களே, அந்த மாவு கட்டுல அப்பயும் கண்டிப்பாக அவனுக்கு அது பிராக்சர் என்று சொன்னால் 2 வாரம் அங்க இதுல இருக்கணும்னா கண்டிப்பா எக்ஸ்ரே எடுத்திருப்பாங்க. அந்த எக்ஸ்ரேவை வெளியில இடணும். ஏன்னா இத அதுக்கப்புறமாக அவனை விசாரிச்சு முடிச்சிருக்காங்க. இப்ப இந்த எஸ்ஐடி என்ன பண்ணுச்சு, யார் அந்த ஞானசேகரன் என்று பார்த்து அவன் வீட்டை கண்டுபிடிச்சு அந்த வீட்டை போய் பார்த்து அவன் வீட்டுல இருந்து அவன் கம்ப்யூட்டரு, லேப்டாப்பு, ஹார்ட் டிஸ்க் எல்லாம் எடுத்து அதுல 45க்கும் மேற்பட்ட பெண்களின் வீடியோக்கள் இருந்ததுங்கிறாங்க. இதே நேரத்துல வேறு போலீஸ் ஸ்டேஷன்கள் பள்ளிக்கரணையில பல வீடுகளை இவன் இரவுல போய் கொள்ளையடிப்பான். அதே மாதிரி ஆழ்வார்பேட்டில இருந்தாங்க. இது இவன் இதுக்கு ஆனதுக்கு பிறகு அதற்காக அதாவது கஸ்டோடியல் இன்டர்கேஷன் வந்த நேரத்துல தமிழக அரசு இன்னொரு வேலை பண்ணுச்சு. என்னன்னு சொன்னா, இப்போ இதுல சென்னை கமிஷனர் வந்து பேர்ல துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு மூத்த வழக்கறிஞரை போட்டு அதற்கு தடை வாங்க போய் தடையும் வாங்கியிருக்காங்க. ஆனா தடையை நேரடியா கொடுக்கல உச்ச நீதிமன்றம். என்ன பண்ணாங்கன்னா, நீங்க அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணதும் அதை தாண்டி தமிழக மீடியால அந்த குழந்தை 8 மணிக்கு ஏன் போச்சு, ஆண் நண்பரோட ஏன் பேசிச்சு, அப்படி இப்படின்னு அந்த குழந்தை பேர்ல தப்பு இருக்குன்னு பேசினதெல்லாம் இந்த மீடியாவில் பேசியவர்களும் போலீஸ் செய்ததும் அந்த திமுக ஞானசேகரன் திரு அப்பாவுடைய தம்பி செஞ்சதை விட இன்னொரு மடங்கு கொடுமை. அதனால அந்த 25 லட்சம் ரூபாய இதுக்கெல்லாம் காரணம் திமுக உடைய தமிழக உள்துறை கீழே இருக்கிற அந்த போலீஸ் லீக் செய்ய காரணம். அதனால அந்த போலீஸ்காரன் கையில இருந்து 25 லட்சம் ரூபாய வாங்கணும். ஆனா உடனடியா அந்த மாணவிக்கு தமிழக அரசு கொடுக்கணும். ஆனால் அதை அந்த போலீஸ்ல வசூல் பண்ணணும்னாங்க. உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா அந்த கேஸுக்காக தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் ஹியரிங்க்கு போனதுக்கே 25 லட்சம் ரூபாய் ஆயிருக்கும். இப்ப இவங்க கொடுக்காம போலீஸ்காரனும் மாட்டிட்டு இருக்கான். இதற்கு நடுவுல இது நடந்து கொண்ட இதே சமயத்துல இப்ப இந்த SITA யார் இத லீக் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு விதம். ஒண்ணு, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் மூலமாக வரும். ரெண்டாவது, ஆன்லைன்ல ஏத்துனதுக்கு பிறகாக யாரு டவுன்லோட் பண்ணாங்க. இப்ப ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு காலையில நான் இப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் உடைய பேஜ் எடுத்து நான் போட்டிருக்கேன். எனக்கு அந்த ஜட்ஜு பேரோ அல்லது கேஸ் நம்பரோ தெரியாம என்னால எடுக்க முடியாது. இதே போல எஃப்ஐஆர் எடுக்கணும்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் பிளஸ் பாதிக்கப்பட்ட நபருடைய பெயர் இருந்தாதான் தெரியும். சோ ரெகுலரா கிரைம் ஸ்டோரி பண்றவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லாம இந்த எஃப்ஐஆர் டவுன்லோடே பண்ண முடியாது. சோ முழுக்க முழுக்க தவறு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் நடந்திருக்க வாய்ப்பு. இன்னும் சொல்ல போனா கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க பத்திரிகையிலயோ ஊடகத்திலேயோ சொல்லி இருந்தால் அப்ப அந்த பேரையோ அட்ரஸையோ சொல்லி இருக்காங்களா, அது மாத்திரம்தான் கேட்கணும். ஆனால் அந்த போலீஸ் 25ஆம் தேதி 27ஆம் தேதி 6 பேர்கிட்ட போனையும் புடுங்கி வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 31ஆம் தேதி இதை பத்தி எகெயின் ஒரு தனியார் புத்தரவு, ஐ மீன் இது சவுக்கு சங்கர், நமக்கு என்ன பேர் சொல்றது, சவுக்கு சங்கர் இதை பத்தி சொன்ன உடனே தான் அவங்க போய் டிஐஜி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்பீலுக்கு போறாங்க. அப்பீலுக்கு போனா நீங்க உச்ச நீதிமன்றம் தான் போகணும்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லிச்சுன்னா இது உச்ச நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்குன்னு. இப்ப 27ஆம் தேதி பிடுங்கின போனுக்கு 31ஆம் தேதி டிஐஜி கேட்டிருக்காரு, நீங்க ரசீது இருக்கா கொடுத்ததுக்கு? இல்லைன்னா ஒன்னா 31ஆம் தேதி போட்டு முந்தா நேத்து தான் கொடுத்திருக்காங்க. சோ இப்ப போலீஸ் எதுக்குங்க இது பத்திரிகையாளருடைய போனை வாங்கணும்? பத்திரிகையாளருடைய வேலை உண்மையை கண்டுபிடிச்சு போடுறதுதான். இப்ப என்னை போன்ற ஒரு அரசியல் சமூக செயற்பாட்டாளருக்கு ஒரு தீர்ப்பு வந்ததுன்னா அந்த தீர்ப்பு மக்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல இருக்கிறத டவுன்லோட் பண்றோம், சரியா? எனவே அவங்க லீக் பண்ணியிருந்தா அவங்க மீடியா ரிப்போர்ட்ல லீக் பண்ணதை தவிர இது பண்ணக்கூடாது. ஆனா ஊடகத்தை தமிழக போலீஸ் தங்க திமுகவுடைய கைகூலிகளை வைத்துக் கொண்டு உங்களுக்கு இது சவுக்கு சங்கர் ஆபீஸ்லயும் வீட்லயும் அவன் பேர் ஜெரால்ட் பெலிக்ஸ் உடைய ரெட்பிக்ஸ் ஆபீஸ்லயும் 400க்கும் மேற்பட்ட பெண்கள் மீதான வன்கொடுமை, அவர்கள் உடை மாற்றும் வீடியோக்கள், வன்கொடுமை வீடியோக்கள்லாம் இருக்கு அப்படின்னு பல திமுகவின் கூலிபான்கள் பல சேனல்ல பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் இந்த மீடியா இந்த நேத்திக்கு போராடினவர்கள் பண்ணல. இன்னைக்கும் அந்த வீடியோக்கள் ஆன்லைன்ல தான் இருக்கு. சீமானை எதிர்த்து சாட்டை திருமுருகன் போன்ல இருந்து பிடிச்ச ஆடியோ வீடியோக்கள்லாம் லீக் ஆகுது. சோ இந்த மாதிரி போன் இதை எடுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அதுல அசெட் அந்த மாதிரி விஷயம் இருந்து அந்த டேட்டா எடுக்கிறதுக்கு எதற்காக தமிழ்நாடு போலீஸ் எடுக்குது? இன்னொன்னு, அந்த பெண் குழந்தையுடைய பேரோடு எஃப்ஐஆர் முதல்ல ஏன் பதிவு பண்ணீங்க? நீங்க எஃப்ஐஆர்ல இந்த மாதிரி கேஸ்ல வெறும் complaint number, young lady of age around 18 years has been molested at this place, இது போதும். அதுக்கப்புறம் விவரங்கள் அனெக்சர்ல தான் வரும். ஆனா எஃப்ஐஆர்ல பெயரோட பண்ணதே இந்த திமுக ஒரு ஞானசேகரன் இல்லை, பல பேர் இந்த மாதிரி பண்றாங்க. ஏன்னா கண்டிப்பாக இது கோட்டுப்புறம் ஸ்டேஷனுக்கு தெரியும். அதனால யாராவது திமுக சார்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்க பேர் லீக் ஆயிடும், நீங்க சமூகத்துல நடமாட முடியாது அப்படின்னு யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாதீங்க அப்படின்னு மிரட்டுறதுக்காக வந்துதான்னு பயமா இருக்கு. இதைத்தான் அண்ணாமலை திருப்பி சுட்டி காட்டுறார். அவர் என்ன பண்ணிட்டார்னா, 23ஆம் தேதி நடந்தது, 24ஆம் தேதி இவன் முதல் முறை ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போறான், 25ஆம் தேதி கைதாகி ஸ்டான்லிக்கு போறான். அப்ப ஸ்டான்லிக்கு போறப்ப கூட அவன் கால்ல மாவு கட்டு போட கையில செல்போனோட இருக்கு அந்த வீடியோ. அப்ப அவன் அந்த பீரியட்ல இருந்து அவன் பல திமுக சார்களோட தொடர்புல இருக்கான். எனவே கடந்த ஒரு வருஷம் இது கால் ரெக்கார்ட்ஸ் அத்தனையும் நானும் வாங்கிட்டேன். ஐ மீன் இல்லீகல் தான், ஆனா எங்கிட்டையும் இருக்கு. நீங்க தமிழக அரசு ரிலீஸ் பண்ணலன்னா அவன் 23ஆம் தேதிக்கும் அரசுக்கும் நடுவுல யார் யார்கிட்டெல்லாம் பேசியிருக்கான் எல்லா விவரங்களையும் நான் வெளியிடுவேன். என்னாலையும் இப்ப யார் அந்த சார் என்பதை ஷார்ட் லிஸ்ட் பண்ண முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். எனவே இனிமேல் யார் அந்த சாருங்கிறது பார்க்கக்கூடாது. இப்ப இது நேத்துக்கு இது போன மாதம் நடந்ததுங்க, 23ஆம் தேதி நடந்தது, 24ஆம் தேதி கம்ப்ளைண்ட். ஐ மீன் 24 7 31 8 நாள் டிசம்பர்ல முடிஞ்சு போயாச்சு. ஜனவரியில 31 நாள், இன்னைக்கு 2ஆம் தேதி 40 நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் சார்ஜ் ஷீட் போடல. இன்னைக்கு பிஎன்எஸ் ஆக்ட்ல 45 நாள்ல கோர்ட்டோட முடிச்சிடலாம், தண்டனையே வாங்கி தர முடியும். ஆனா இன்னும் மெதுவா தான் நடந்துட்டு இருக்கு. மிக மிக வருத்தமாக இருக்கிறது. இன்னொன்னு, எஸ்ஐடி போலீஸ் ஸ்டேஷன்ல யார் அதை ஏத்துனாங்க, எப்படி லீக் ஆச்சுன்னு தான் பார்க்கணும். பத்திரிகை நிருபர்களை விசாரணை செய்யலாம். ஆனா இப்ப செய்யக்கூடிய நடைமுறைகள் எல்லா கைதிலையும் போனையும் லேப்டாப்பையும் புடுங்கிறது, இதெல்லாம் மிக மிக தவறான விஷயங்கள். இப்ப இது நடந்த இதே நேரத்துல இந்த மாதம் 25ஆம் தேதி, இன்னைக்கு 8 நாள் முன்னாடி, உங்களுக்கு ECRல முட்டுக்காடு கிட்ட ஒரு ஃபேமிலியோட பிரதானமாக 3 லேடிஸும் ஒரு கை குழந்தையோட நடு இரவுல கார்ல இருக்கிறப்போ 2 கார்ல இருந்த இளைஞர்கள் உங்களுக்கு அவங்கள சேஸ் பண்ணி துரத்தி கொடுமை செய்யறதுக்கு முயற்சி, அவங்க வீடு வரைக்கும் துரத்திட்டு வந்திருக்காங்க. அது அந்த முழுக்க அவங்க வீடியோ எடுத்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் நடவடிக்கை எடுக்கலன்னு உடனே அந்த வீடியோவை இன்ஸ்டால போட்டு வைரல் ஆயிடுச்சுன்ன உடனே உங்களுக்கு மெதுவா நடவடிக்கை எடுக்கிறாங்க. அன்னைக்கு காலையிலேயே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுங்க. இன்னைக்கு அந்த முட்டுக்காடு பக்கத்துல அங்க இருக்கிற செக் போஸ்ட்ல அந்த பணம் டோல்ல பணம் இதா இருக்கும். அந்த டோல் இல்லைன்னா அடுத்த டோல்ல ஆயிருந்தா அந்த கார் சார்பாக டோல் எந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து வெளியில ஆயிருக்கு. ஐ மீன் ஆர்சி புக் யார் பேர்ல வேணா இருக்கலாம், 4 பேர் கை மாறி இருக்கலாம். ஆனா எந்த டோல்ல எந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிருக்குன்னு கண்டுபிடிச்சா அடுத்த 10வது நிமிஷம் நீங்க இத கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அன்னைக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தா 25ஆம் தேதி விடிகாலை 2 மணிக்கு சம்பவம், 26ஆம் தேதி காலையில நீங்க பிடிச்சிருந்தா அந்த 8 பேரும் போதையில இருந்தாங்களா? ஐ மீன் கலைஞர் சார் டாஸ்மாக் சரக்குல இருந்தாங்களா? இல்ல நம்ம திமுகவின் அன்பு தம்பி ஜாஃபர் சாதிக்கும் அமீர் சுல்தானும் சூடோபிட்ரின் மெத்து சாப்பிட்டு இருந்தாங்களான்னு தெரியும். இன்னைக்கு 4 நாளைய அவங்க காரை கண்டுபிடிக்க முடியல, அந்த வாலிபர்களை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி இப்ப நேற்றைக்கு முதல்ல ஒருத்தனை பிடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் 2 காரையும் தாம்பரம் பக்கத்துல எங்கேயோ ஒரு இதுல பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நேற்றுக்கு 2வது நபரை பிடிச்சேன், அப்புறம் இன்னைக்கு 5 பேரை பிடிச்சிருக்கேன், மொத்தம் 7 பேருங்கிறாங்க. அந்த அதுல ஒருத்தனுடைய சொந்தக்காரன் அதிமுகன்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் போலீஸே உங்களுக்கு அப்ப டிஜிபி ஆபீஸ்ல இருந்து ஒரு பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுல அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியுடைய பெயர், கார் நம்பர், அந்த துரத்தின 2 கார் நம்பரோட கொடுத்துருக்காங்க. துரத்தின நம்பரை விட்டுருவோம், நமக்கு அது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க சிங்கிள் ஓனராக இருந்தா அந்த கார் நம்பரை வச்சு உங்க ஆர்சி புக்கு, அட்ரஸ் எல்லாத்தையும் ட்ரேஸ் பண்ண முடியும். மறுநாள் காலையில 5 சேனல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு நேரடியா கேமரா எடுத்து தொந்தரவு பண்றாங்க. இதெல்லாம் எதுக்குங்க போலீஸ் கொடுக்குது? சென்னை முட்டுக்காடு அருகில் ஒரு குடும்பத்தோடு பெண்கள் சேர்ந்த பொழுது இளைஞர்கள் துரத்தினார்கள், கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு, கேஸ் பண்றோம் வேண்டுமென்றே. இதுவும் திமுக கொடி போட்ட காரு, அதுக்குள்ள இருக்கிற சார் தப்பு பண்ணா நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? உன் பேரை நீக்கிட்டேன். இன்னைக்கு அவங்க மீடியா லைம் லைட்ல இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பு இருக்கும். ஒரு மாதம் கழிஞ்சு எங்க சார் பசங்களை நீ இது மாட்டி விட்டியா அப்படின்னு யாராவது நாளைக்கு அடிச்சா கூட அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். எனவே இந்த மாதிரி விக்டிம்ஸ் பேரை வெளியில விடுறதுங்கிறது திட்டமிட்டு திமுக காரர்களை காப்பாத்துறதுக்காக போலீஸ் செய்யுதா? பயமா இருக்கு. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா முந்தா நேத்திக்கு, ஐ மீன் இதுவும் 25ஆம் தேதி தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன், கோயம்புத்தூர்ல குனியமுத்தூர் பகுதியில ஒரு இது அங்க மேடும் பள்ளவுமா இருக்கிற ஒரு இதுல ஸ்கூட்டர்ல போறப்ப முன்னால் நின்ற வண்டியில லேசா இடிச்சுட்டாங்க. அந்த பெண் குழந்தை உங்களுக்கு சாரின்னு சொன்னாங்களாம். அதை சிரிச்சுட்டு சொன்னாங்கன்னு ஒண்ணு முகமது ஷெரீஃப்ங்கிற அந்த 32 கல்யாணமாயி குழந்தை இருக்கிறவன் போய் 1 கிலோமீட்டர் போய் சேஸ் பண்ணிட்டு நிறுத்தி முத்தம் கொடுத்தான். அவ கத்துன உடனே அவன் ஓடி போயிட்டு அப்புறம் அவன் நம்பரை வச்சு பிடிச்சாங்களாம். இதெல்லாம் என்ன தைரியம் வருது? இதை தாண்டி இன்னொரு சம்பவம் இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்குங்க. இது என்னன்னு சொன்னா, உட்காந்துட்டு ஐஸ் ஹவுஸ் பகுதியை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை, 13 வயசுங்க.
அவளுக்கு 16 வயசுல ஒரு ஃப்ரெண்ட் தான். எப்படி 13 வயசு குழந்தை, அவன் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அதை நம்பி இவன் அவன் வீட்டுக்கு இவன் போனானா, அவங்க அம்மா இப்ப வேண்டாம் நீ போ நாளைக்கு வான்னு அனுப்பிச்சிட்டாங்க. வேணும்னா இன்னைக்கு போய் சாந்தோம் சர்ச்சில் தங்கிக்கோ நைட்டு, இதுக்கு மேல நான் வீட்டுக்கு போக மாட்டேன்னா. அவங்க வேற கல்யாணம் பார்க்கணும், 13 வயசு குழந்தை ஆச்சா. உடனே அவ சர்ச்சு வாசல்ல போய் படுத்திருக்கா, சர்ச்சு பூட்டிட்டாங்களாம். போலீஸ் இது டிராபிக் போலீஸ் சேர்ந்த டிரைவர் தான் சொல்றாங்க. அவர் வந்து கூட்டிட்டு போயிட்டு ஜீப்ல வச்சு அந்த குழந்தையை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டார். திருப்பி கூட்டிட்டு போயிட்டு அடுத்து மீண்டும் ஒரு முறை அவர் போர்ஷோர் எஸ்டேட்ல தன்னுடைய பூத்துக்குள்ள இன்னொரு முறை பாலியல் வன்கொடுமை செய்தப்ப அந்த குழந்தை கத்துனதுல அவர் விட்டுட்டாராம். அதுக்கப்புறமா அந்த குழந்தை தன்னுடைய காதலன் 16 வயசு காதலன் வீட்டுக்கு போனா அந்த அம்மா சொல்லி நீங்க ரெண்டு பேர் கடலூர்ல போய் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்பிச்சாங்களாம். அங்க போனா அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனும் ரேப் பண்ணானாம். அதுக்கப்புறம் இந்த குழந்தை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அந்த 16 வயது வாலிபனையும் அவங்க அம்மாவை மாத்திரம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து அந்த குழந்தைய செக் பண்றதுக்கு டாக்டர்கிட்ட போனப்ப சைல்டு ப்ரொடெக்ஷன் கமிட்டி கிட்ட இந்த போலீஸை பத்தி சொன்ன உடனே நேற்றுக்கு போலீஸையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சார், சிட்டி சென்டர் ஐஸ் ஹவுஸுக்கும் போர்ஷோர் எஸ்டேட்டுக்கும் கிட்டத்தட்ட நமது முதலமைச்சர் வாரத்துக்கு 4 நாள் தாண்டி போற பகுதி, அந்த ஏரியால ஒரு டிராபிக் போலீஸ் ஆன் ரோடு ஜீப்ல ஒரு குழந்தை இப்படி பண்ணியிருக்காங்கன்னா இந்த நாடு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? இதுக்கெல்லாம் யார் காரணம்? உள்துறை அமைச்சர் இதுக்கெல்லாம் என்ன பதில்? பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க உடனே எஃப்ஐஆர் லீக் பண்றீங்க. இது மாதிரி இன்னும் எத்தனை சம்பவங்க சொல்றதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்குங்க. என்னமோ நம்ம இது மஞ்ச பத்திரிகைக்கு பேசுற மாதிரி இருக்கு. ஆனா இது எல்லாம் மெட்ராஸ் சிட்டிக்குள்ள மெயின் ரோட்ல நடந்த விஷயங்களாக இருக்குது. இது அண்ணா பல்கலைக்கழகங்கிறது எங்கெங்க இருக்கு? திரு முதலமைச்சருடைய வீட்டுக்கும் ஆளுநர் பங்களாக்கும் நடுவுல இருக்கு. இது மாதிரி ஈசிஆர்ங்கிறது தினமும் பல நூறு கார்கள் ஒரு மணி நேரத்துக்கு தாண்டி போற இடம். அதுல திமுக கட்சி கொடி. இன்னொன்னு போலீஸ்காரன் சொல்றாங்க, அவரு திமுக கட்சிக்காரர் இல்ல, கொடி கட்டினா அவருக்கு இதுல பூத்த இதுல டோல்கேட் கட்ட வேண்டாம், இல்ல பார்க்கிங் கட்ட, அப்படி ஒரு சட்டம் தமிழ்நாட்டுல இருக்குங்களாங்க? அதை போலீஸ் சொல்லாமாங்க? என்னங்க இது விளையாட்டா இருக்கா? திமுக கொடி கட்டினா டோல் கட்ட வேண்டாம்னு இங்கே இருக்கா? எம்எல்ஏ எம்பி அவரும் அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் 2 பேருக்கு தாங்க அலௌடு. நானே அந்த மாதிரி கார்ல போயிருக்கேன். இதெல்லாம் வந்து என் நண்பர் ஒருத்தர் 4-5 ஜெராக்ஸ் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தடையாச்சுன்னாங்க. இப்ப இது வந்ததுக்கு அப்புறம் அது பெரும்பாலும் தடைபட்டுடுச்சு. உங்களுக்கு இதுல கட்டார வந்ததுக்கு ஆன்லைன்ல கட்டான அப்புறம் அப்படி இருக்கிறப்ப திமுக காரன் தாங்கிறத மறைக்கிறதுக்காக என்னவெல்லாம் பொய் சொல்றது. அடுத்தது இடிச்சுட்டு போனாங்க அப்படின்னு IT wing சார்பாகவும் திமுகவுடைய கூலிபான்கள் யூடியூப் ரோட்டர்ஸ் பண்றவங்களும் அவங்க 2 பேர் அந்த அம்மா இடிச்சுட்டு போயிடுச்சு அதனாலதான் சேஸ் பண்ணிட்டு 2 பேருக்கு சமாதானம் ஆயிடுச்சுன்னு ஒரு 10 பேரு அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி இதுல போடுறாங்க. அவங்க எங்க இருந்தாங்கன்னு தெரிஞ்சிருந்தா 4 நாள் போலீஸே தேடி இருக்க வேண்டாமே. யூடியூப் ரோட்டர்ஸ் தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு சமாதானம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருந்தா அப்ப அந்த 7 5 8 பேரும் எங்க இருந்தாங்கன்னு தெரியும். அப்படி இருக்கப்ப அவங்களை எங்க விசாரிக்கல போலீஸ்? தயவு செய்து போலீஸ் இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு சென்னை சிட்டில இல்ல, தமிழ்நாடுக்குள்ள இது மாதிரி நேற்று கடந்த 3 நாள்ல நேற்று கோயம்புத்தூர் ஸ்டேஷன் வாசல்ல ஒருவர் தன்னுடைய மகனை அரெஸ்ட் பண்ணதுக்காக கொளுத்திக்கிட்டு இறந்து போயிருக்காரு. இது மாதிரி எத்தனை எத்தனை சம்பவங்கள் தொடருது. தயவு செய்து பெண்களை காப்பாத்துங்க. முதலமைச்சர் 6 புது சட்டத்தை போட்டாரு. எத்தனை சட்டம் இருந்தாலும் போலீஸுக்கு நீங்க ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து அவர்களை செயல்பட விடுங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு லீக் பண்ணுவேன்னு சொன்னா இது இன்னொருவர் கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டாங்க. கண்ணு முன்னாடி சிட்டிக்குள்ள 2வது சம்பவம் இப்படி நடக்குது. மூணாவதாக பார்த்தா இந்த நான் இப்ப ஐசோ சம்பவம் சொல்லிட்டேன், அதுல போலீஸ்காரன் இதை பண்ணியிருக்கான். அதுவும் அந்த பெண் குழந்தை கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறமாக இது சைல்டு இது வந்ததுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த இதுவும் நடந்திருக்கு. எனவே இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. தயவு செய்து முதலமைச்சர் வேகமாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பொள்ளாச்சி தான் உங்க போன ஆட்சி போகிறதுக்கு காரணம். அதே மாதிரி நிலைமை இங்கே தொடர்கிறதான்னு பயமா இருக்கு. தயவு செய்து உடனடியாக ஸ்டெப் எடுங்க. எத்தனை சார் இருந்தா கூட மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டிருக்காங்க. உங்க கட்சிக்கார திமுகவுடைய சார்களை, அப்பாவுடைய தம்பிகளை காப்பாத்துறதுக்காக ஓட்டு போடல. யார் அந்த சாராகட்டும், எந்த சாருடைய காராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படணும். அதை விட்டுட்டு தப்பு பண்ணவனை காப்பாத்துறதுக்காக அவங்க இதுக்காகத்தான் டோலுக்காக இதெல்லாம் வந்து யாருமே நம்புறதாக இல்லை. அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருந்தா அவங்க போதை இருந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம். இன்னைக்கு எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியாது. இன்னைக்கு அவங்க அந்த விக்டிமை மிரட்டி அவங்களுக்கு ஏதோ இது பண்ணி தயவு செய்து விட்டுருங்கன்னு காலில் விழுந்து கூட இது பண்ணிடலாம். ஆனா அன்னைக்கு போதையில இருந்தா தெளிவா மாட்டியிருப்பாங்க. எனவே போலீஸ் முழுக்க முழுக்க குற்றம் செய்தவர்கள் பெரும்பாலும் இந்த 2 சம்பவங்களில் திமுக சார்களுக்கு வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். நீங்க இது நடவடிக்கை எடுக்கலன்னா நிச்சயமாக 2026 மக்கள் உங்களை மாற்றுவார்கள். தயவு செய்து தமிழக பெண்களை பாதுகாக்கிறதுக்கு முதலமைச்சர் வரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.